கோமணம் கட்டி விட்டதே பெரியார் தான் சொல்கிறான். ஒரு 2 பேர் ஜட்ஜாக வந்து நாங்கள் போட்ட பிச்சைன்றான். எங்கள் அப்பாவை படிக்க வச்சிருப்பாரா? அவங்க அப்பா யார் படிக்க வச்சது? அவங்க அப்பா யார் படிக்க?
1927 தான் வந்து பச்சையப்பன் கல்லூரியிலே முதல் ஆதி திராவிட மாணவர் வந்து சேர்க்கப்படுறாரு.
சரி
அதுக்கு முன்னாடி ஆதி திராவிட மாணவர் பச்சையப்பன் கல்லூரியிலேயே இல்லை.
சரி
அதே மாதிரி முதல் பெண் வந்து இன்ஜினியரிங் முடிக்கிறாங்க இந்தியாவில். முதல் பெண் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் 1943.
சரி.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் இல்லவே இல்லை. அப்படி எல்லாத்தையுமே கடந்து தான் வந்து நம்ம வந்து மேலே வந்திருக்கோம். அப்படின்னும் போது அப்போ யாரால கல்வி மறுக்கப்பட்டதோ அவர்களை பேசுறதை விட்டுட்டு யாரால கொடுத்தாங்களோ அவங்களே பேசுறது வந்து அது ஒருதலை பட்சமாக. பெரியார் தமிழை வந்து இப்படி காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொல்லிட்டாருன்னு கோவப்படுறவங்க, சங்கராச்சாரியார் வந்து தமிழை நீச பாஷை அப்படின்னு சொல்றதுக்கு ஏன் கோவப்பட மாட்டேங்க?
வாங்க போயிட்டு வருவோமா? வாங்க போய் நீதி கேட்டு வருவோம்.
அவங்க தமிழ் பேச மாட்டாங்க சார், தமிழ் பேசினா அவங்களுக்கு தீட்டு.
சரி.
அதை ஏன் கேட்க மாட்டேன்றீங்க?
ம், நாங்கள் தான் கேட்கணுமா அதை? நீங்கள் கேளுங்க.
நான் எல்லா இன்டர்வியூலையும் கேட்டுட்டு தான் இருக்கேன்.
இல்லை கேளு.
பெரியாரும் சொல்லாதீங்கன்றீங்க. காஞ்சி மகா பெரியவர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கும்பொழுது ஈரோட்டு பெரியார் இருந்துட்டு போட்டுங்க சார்.
சரி. ம், காஞ்சி
காஞ்சி மகா பெரியவர்னு இங்கே ஒருத்தர் இருக்கும்பொழுது
காஞ்சி மகா பெரியவர் இந்த மாதிரி வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணலையே சார்.
தீண்டாமை கடைபிடிக்கல அவங்க மகா பெரியவர்.
யார்? சரி, கடைப்பிடிச்சா இப்போ என்னன்ற?
பெரியார் வந்து இப்படி சொன்னார் அப்படி சொன்னார்னு ரொம்ப கோவப்பட்டீங்க. ஆனால் மனு தர்மத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னும் போது கூட உங்களுக்கு எந்த கோபமும் வரல.
இப்போ இந்த மனு தர்மத்தில் எழுதியிருக்குல்ல, அந்த வீட்டு பொம்பளை கிட்ட போய் இதை கொடுத்தா கூட என்னடா எந்த காலத்தில் வந்து இதை சொல்கிறேன் அப்படின்னு செருப்பை கட்டி அடிப்பான். உன் உரிமைகள் பாதிக்கப்படுகிற போது நேராக நீதிமன்றத்தை அணுகி ரெமிடியை தேடிக்கலாம்.
ஆனால் அந்த நீதிமன்றம் கிட்டத்தட்ட ஒரு 24 வழக்குகளுக்கு மேலே இந்த மனு தர்ம சாஸ்திரத்தை அடிப்படையின் கீழ் தீர்ப்பு வழங்கின தீர்ப்புலாம் இருக்குது.
இருங்க, சரி,
ஸோ நீங்கள் எப்படி வந்து இது புழக்கத்தில் இல்லைன்னு நீங்கள் சொல்ல வரீங்க? மனு தர்ம சாஸ்திரம் வந்து பெண்களை வந்து சபல புத்தி உடையவர்கள் அப்படின்னு கோட்பாடுகளை முன்வைக்குது. அப்படியே பெரியார் வந்து இந்த கோட்பாடுகள் தப்பு, இதை நம்ம வந்து இந்த சமூகத்திலிருந்து அப்புறப்படுத்தணும்னு பெரியார் வர்றாரு. இப்போ பெரியார் இதை எதிர்த்தது சரியில்லை அப்படின்னா நீங்க இவரை விட சரியா இந்த மனு தர்மத்தை எதிர்க்கணும். இதான வாய்ப்பா இருக்கும்.
நாங்கள் ஏதோ கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறோம், அதுக்காக வந்து நீங்கள் என்ன வேணாலும் கேட்டுருவீங்களா? ஆ,
சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
திராவிடம் தான் எங்களை வந்து படிக்க வச்சுச்சா அப்படின்ற மாதிரி ஒரு சில புள்ளி விவரங்கள்லாம் சொல்றீங்க. ஆக்சுவலாக வந்து இவங்களும் வந்து நிறைய சமூக மாற்றங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதை முற்று முழுதுமா புறக்கணிக்க முடியுமா?
ஆனால் நீ சொல்கிறது பெரிய புருடான்னு சொல்கிறோம்.
ம்
44ல் கட்சி ஆரம்பிக்கிற, இங்கே தமிழ்நாட்டில் அதுக்கு முன்னாடியே எல்லா காலேஜும் வந்துருச்சு.
ம்
1800களில் ஜோதிலா பூலே அவரோட மனைவி சாவித்திரி பூலே மூலியமாக எஸ்சி பெண்கள் படிப்பதற்கு கல்லூரி வைக்கிறாங்க, பள்ளிக்கூடத்தை வைக்கிறாங்க. ஷெனாய் நகரில் 1700 சில்லற, அதாவது அந்த 1700 முடிகிறப்போ இங்கே வந்து ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல் தொடங்கப்பட்டிருக்கு. எத்தனை 200 ஆண்டுகளுக்கு முன்னால். எங்கள் அப்பாவை படிக்க வச்சிருப்பாரா? அவங்க அப்பா யார் படிக்க வச்சது? அவங்க அப்பா யார் படிக்க வச்சது? நீங்களாம் சொல்லுங்கள். இல்லை, அப்போ குருகுல கல்வி பிராமின் தான் படித்தான்னு.
ம் ம்
எங்கள் தாத்தா பிராமினா?
எங்கள் கொழுத்தத்தா பிராமினா எப்படி?
சாவித்ரிபாய் பூலே வந்து ஒரு பள்ளி தொடங்குறாங்க.
ஆமாம்
அதுல வந்து பெண்களுக்கு, அதுவும் ஆதி திராவிடர் பெண்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாம். ம்.
அவங்க யாரை எதிர்த்து அதை தொடங்குறாங்க?
யாரை ஏற்றுனா?
பிராமணர்கள் அங்க படிக்க மற்றவங்கள அனுமதிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு அவர்களை எதிர்த்து தான் அவர் வந்து பள்ளிகள் ஆரம்பிக்கிறாங்க.
சரி, அப்போ நீ செய்யலைல்ல அந்த வேலையை, நீ செய்யலைல்ல.
ம் ம்
இப்போ பிராமணன்லாம் யோகியன்னு யாராவது சொல்கிறோமாங்க?
ம் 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 எப்படி இல்லை?
ஒரு காலத்தில் நடந்தது உண்மைதான், யாரும் மறுக்கலை. இப்போ அப்படி இல்லைன்னு தான் சொல்கிறோம். சாதியாக பிரித்தது பிராமணர்கள் தான்.
ம்
இந்த டிஸ்கிரிமினேஷனை எவன் செய்கிறானோ அவன் பின்னால் நின்னது பிராமின் தான்.
இல்லை சார், இப்போ சாவித்ரிபாய் பூலேன்னு நீங்கள் சொன்னீங்க, பள்ளி ஆரம்பிச்சான்னு.
ஆமாம்,
ஆனால் அவங்க எதிர்த்து ஆரம்பிச்சது பிராமணர்களை.
சரி இருக்கட்டும்.
இன்னும் ஒரு எடுத்துக்காட்டும் நான் சொல்கிறேன்.
ஆமாம் சார், யாரு சார் இல்லைன்னா?
ம் ம்
யார் இல்லைன்னா? ஆமாம் ஆமாம். என்ன இப்போ அதுக்கு?
அப்போ கல்வி மறுக்கப்பட்டதுன்றதையாவது ஏற்றுக்கிறீங்க?
உண்மையிலே மறுக்கப்பட்டது தான்.
பிராமணர்களால் மறுக்கப்பட்டது அப்படின்றத ஏற்றுக்கிறீங்க.
மறுக்கப்பட்டது மறுக்கப்பட்டது.
அப்போது அந்த நேரங்களில் எவ்வளோ பேர் படிச்சிருப்பாங்க?
ம் ம்.
இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்லிடுறேன். இப்போ ம்
சார் இங்கே பாருங்க, இருங்க நான் சொல்லிடுறேன் இருங்க. அந்த காலத்தில் பிராமணர்களால் எங்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது இல்லை, எல்லாமே நாங்கள்
ம் இல்லை சார், அந்த காலத்தில் ம் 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 ம்
ஒடுக்கப்பட்டோம்னு சொல்கிறீங்கல்ல. இப்போ என்ன பிடுங்கிறீங்க? ஆட்சி அதிகாரம் கையில் இருக்குல்ல. 70 ஆண்டுகளாக திராவிட கட்சிகள் ஆட்சி பண்ணதில்ல, அந்த பிராமணர்களை ரீப்ளேஸ் பண்ணிட்டு நீ யாரை நினச்சி அவங்கள கொண்டு போய் வைக்க வேண்டியது தானே?
ம் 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 இப்போ ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் வந்து அவரோட சுய சரித்திரத்துல ஜீவிய சரித்திர சுருக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே எழுதியிருக்காரு.
ஏன் வைக்கல? ம் ம். ஆமாம், சரி.
அதுல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, ஆங்கிலேயர்கள் நடத்துகிற கல்லூரிகள்ல 400 பேர் படிக்கிறோம், ஆனா அதுல வந்து 10 பேர் தான் பிராமணர்கள் இல்லாத மாணவர்கள் அப்படின்னு அவர் தன்னோட வாழ்நாள் சரித்திரத்துல ஜீவிய சுருக்கம் அப்படின்றத பதிவு பண்றாரு.
ம். சரி சரி சரி. அது அது என்ன வருஷம் அது?
1875 875 இப்போ இந்த நிலைமையில இருக்கு.
1000. சரி, இப்போ என்ன? ஆ.
ஆனா அதே 100 ஆண்டுகள்ல எவ்வளவு நம்ம இம்ப்ரூவ் ஆயிருக்கோம் அப்படின்றத நீங்க தான் சொல்லணும்.
ம் ம். அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டில் உங்கள் பங்கு என்ன?
இப்போ இதெல்லாம் யார் கொடுத்தது?
நீங்கள் சொல்கிற பெரியாரோட பங்கு என்ன?
பெரியார் கிடையாது.
ஆ ஆ.
நான் வந்து பெரியார்னு மட்டும் சொல்ல, இங்க எல்லாருமே போராடி இருக்காங்கன்னு தான் நான் சொல்றேன்.
ம் ம்.
திரும்பவும் நான் பெரியாருக்கு போகவே இல்லை. இங்க வந்து பல தலைவர்கள் பல கட்டங்களா போராடி தான் கோட்பாட்டுக்கு நம்ம வந்திருக்கோம், அந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம்.
ஆமாம்.
அப்படின்னும் போது
அப்போது ஒட்டுமொத்தமாக நீங்கள் சொந்தம் கொண்டாடாதீங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இது எல்லாமே பெரியாரிலிருந்து ராமசாமியிலிருந்து தொடங்குதுன்றீங்களா? அங்கே தான் சிக்கல்.
இல்லையா, அதுக்கு முன்னாடி அயோத்திதாசர் பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன்
அதை சொல்லிட்டு போங்களேன் சார். அதை எவனா சொல்லுவானா சார்? அதை திராவிட இயக்கம் பெரியாரை பற்றி பேசுகிறவங்க எங்கே ஒத்துக்கிறீங்க?
எல்லாருமே ஒத்துக்குவாங்களே சார்.
எனக்கு தெரிஞ்சு ஏதோ நீங்கள் தான் சொல்கிறீங்க
சார் ஒரு சிலர் வந்து சொல்றதை வச்சு நீங்க எல்லாரோட கருத்தும் அப்படின்றத நீங்க அது ஏத்துக்க தேவையில்லை.
சார். உனக்கு கோமணம் கட்டி விட்டதே பெரியார் தான் சொல்கிறான். ஒரு 2 பேர் ஜட்ஜாக வந்து நாங்கள் போட்ட பிச்சைன்றான்.
தப்பு. அது நீங்க வந்து எல்லாருக்குமான அந்த எடுத்துக்காட்டை நீங்க அதை எடுத்துக்க வேணாம்.
ஓ, அது வெறும் RS Bharathi என்ற ஒரு வாடகை வாயின்னு சொல்லிடலாமா?
ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் சார்.
ம், சொல்லுங்கள்.
இப்போ விஜய் வந்து அம்பேத்கரை அவர் வந்து பயன்படுத்துறாருன்னு.
சரி.
நீங்க வந்து விஜயை வந்து எதிர்த்து விமர்சனம் பண்ணுவீங்களா, இல்ல அம்பேத்கர் விமர்சனம் பண்ணுவீங்களா?
ம். விஜய்.
ஆனா நீங்க வந்து பெரியார் வந்து பெரியாருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
இல்லை இல்லை, இந்த விஷயத்தை பெரியார் தான் சொன்னார்னும் போது என்னடா முட்டா பயல, என்னடா புருஷனை விட்டு புருஷனுக்கும் போதே இன்னொருத்தன் கூட போய் படுத்துக்கிறேன்றா, இதான் வந்து புரட்சிங்கிறா அப்படின்னு நம்ம யாரை திட்டுவோம்? அந்த பொண்ணை திட்டுமா, அந்த சித்தாந்தத்தை திட்டுவோமா?
அது தனி மனிதர்கள் பண்ற தவறுகளுக்கெல்லாம் சித்தாந்தம் பொறுப்பேற்காது சார்.
ஆ
தனி மனிதர்கள் தவறு செய்யறதுக்கு சித்தாந்தம் பொறுப்பேற்காது இல்லையா?
ம். இல்லை, அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் நான் வந்திருக்கேன்றல்ல.
இப்போ நீங்க சொன்னதுக்காக சொல்றேன், 1927 தான் வந்து பச்சையப்பன் கல்லூரியிலே முதல் ஆதி திராவிட மாணவர் வந்து சேர்க்கப்படுறாரு.
சரி
அதுக்கு முன்னாடி ஆதி திராவிட மாணவரே பச்சையப்பன் கல்லூரியிலேயே இல்லை.
சரி சரி.
அதே மாதிரி முதல் பெண் வந்து எப்போ வந்து இன்ஜினியரிங் முடிக்கிறாங்க இந்தியாவில், முதல் பெண் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் 1943.
ம். சரி.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் இல்லவே இல்லை. அப்படி எல்லாத்தையுமே கடந்து தான் வந்து நம்ம வந்து மேலே வந்திருக்கோம் அப்படின்னும் போது, அப்போ யாரால கல்வி மறுக்கப்பட்டதோ அவர்களை பேசுறதை விட்டுட்டு யாரால கொடுத்தாங்களோ அவங்களே பேசுறது வந்து அது ஒருதலை பட்சமானது இல்லையா?
ஆ. நான் இவ்வளோ உதாரணம் சொன்னேன், நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். கிராமணின்னு ஒரு சிஸ்டம் இங்கே தமிழ்நாட்டில் இருந்தது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிராமத்தில் இந்த கணக்கு வழக்கெல்லாம் இருக்குல்ல, அவங்க தான் வச்சுருப்பாங்க.
மணியக்காரன்னு சொல்லுவாங்க.
மணிகாரு கிராமணி சொல்லுவாங்க. எம்ஜிஆருக்கு வேண்டியவருக்கு ஒரு சிக்கல். எம்ஜிஆர் கிட்ட அவர் சொல்கிறாரா, எம்ஜிஆர் முதல்வர். அப்புறம் என்ன நம்ம இந்த மாதிரிங்க கிராமணி முன்சிப்பு. எம்ஜிஆருக்கு ஒன்றும் தெரியலையா? ஐயோ யார் அது கிராமணின்னு கேட்டாராம். ஏங்க இவங்க வந்து இது மாதிரி கிராமத்து நில ரெக்கார்டெல்லாம் அவங்க தாங்க வச்சுருப்பாங்க. அவங்கன்னா கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டா கவர்மெண்ட் பீப்புளான்னா? அதெல்லாம் இல்லைங்க. ஐயோ கவர்மெண்ட் ஆள் இல்லாத கொண்டு ஏன் கவர்மெண்ட் ரெக்கார்டெலாம் கொடுத்து வச்சுக்கிறீங்க அப்படின்னாராம். இல்லைங்க அது காலங்காலமாக இருந்துன்னு வருதுங்க. அப்படியா, சரி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒன் ஃபைன் மார்னிங் எல்லா கிராமணி வீட்டு முன்னாடியும் போலீஸ் போய் நிற்கிதான் தமிழ்நாடு முழுக்க. நின்று குர்ரா கணக்கை, இன்னும் அரசாங்க கணக்கு என்ன வச்சுருக்கீங்க? வாங்கிட்டு தான் விஏஓ சிஸ்டம் வந்தது. சார் 400 500 வருஷமாக 1000 வருஷமாக முன்சிப் இருந்தார், கிராமணி இருந்தார், ஒரே நாளில் தூக்கிட்டீங்க சொல்ல முடியுமா? ஒரே நாளில் தூக்கியது எது? எம்ஜிஆர் என்ற தனிநபர் இல்லை, முதலமைச்சர் என்ற பதவி, அந்த அரசியல் அதிகாரம். அந்த அதிகாரம் இருக்குல்ல, அது எங்கடா அது அடுப்பாங்கரில் வச்சுங்க, அதை வச்சு நீங்கள் மாற்றிருக்க வேண்டியது தானே.
மாத்திருக்காங்களே மாத்திருக்காங்களே,
ஆ அப்போ ஏன் அவனையே குறை சொல்கிறீங்க இன்னும்?
இல்ல குறை சொல்ல.
ம்
இப்போ இன்னைய வரைக்கும் வந்து இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் இருக்கு அப்படின்றது.
ம். சரி சார் இருங்க சார், நான் உங்களுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லிடுறேன் சார். ஒரு காலத்தில் வந்து நம்ம எல்லாருமே வந்து அப்பா அம்மா சித்தப்பா சித்திங்கிற உறவு முறையெல்லாம் கிடையாது சார். எல்லாரும் ஒன்றுக்குள்ளே ஒன்றா அப்படியே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பெண்கள் தங்களுக்கு தாங்களே ஒரு வளையத்தை உருவாக்கி கொண்டார்கள். நான் யாரோடு விரும்புகிறேனோ அவனோடு மட்டும்தான் பேசுவேன், அதுதான் கற்புங்கிறது. பெண்கள் தங்களுக்கு தாங்களே ஒரு வளையத்தை உருவாக்கி கொண்டார்கள். அந்த காலத்தில் ஒரு 500 1000 வருஷத்துக்கு முன்னாடி அப்படிலாம் இருந்தோம். அப்புறம் இப்போ எப்படி அப்படின்னு கேட்க முடியுமா?
இப்போ ஒரு சட்டம் சொல்லுது, ஒரு பெண்ணை கணவனாக இருந்தாலும் அவளோட விருப்பம் இல்லாமல் தொடக்கூடாதுன்னு சொல்லுது. ஒரு காலத்தில் பெண்ணை எவன் வேணாலும் பேசலாம்னு சட்டம் இருந்தது. அப்போ இருந்ததுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பயே அதை பேச முடியுமா? இப்போ இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்துருச்சு, அதுக்கேற்ற மாதிரி பேசுங்க சார். இன்னமும் இந்த பழைய உருட்டு, நீ ஏன்டா சாப்பிடல, பிராமணரால் சாப்பிடல, ஆ
இல்ல இல்ல பிராமணர்கள் சொல்ல, இங்க மிகப்பெரிய அளவுக்கு நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்றத பதிவு பண்ணாம 4 தலைமுறைக்கு முன்னாடி நாங்க படிச்சிட்டோம் அப்படின்னு.
ஆ ம்
ஆனா 4 தலைமுறைக்கு முன்னாடி நம்ம எவ்வளவு பேர் படிச்சிருக்கோம் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, 1899ல இருந்து 1903 அந்த 5 ஆண்டுகள்ல மொத்தம் வந்து 71 இன்ஜினியர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க.
ம் சரி
அதுல வந்து 62 பேர் வந்து பிராமணர்கள்.
சரி. இப்போ எல்லாம் இன்ஜினியர் எல்லாருமே திமுக தான் உருவாச்சு, பெரியார் தான் உருவாக்குறான்னு சொல்ல வரீங்களா?
இல்ல அப்படி சொல்ல சார், இங்க பல தலைவர்கள் தான் இது போராடி தான் இது எல்லாத்தையும் நமக்கு இந்த உரிமைகள்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆ ம்
ஆனா நீங்க தொடர்ந்து நாங்க 4 தலைமுறைக்கு முன்னாடியே படிச்சிட்டோம்னு சொல்றதன் மூலமா
இல்லை, உனக்கு நான் படிப்பை சொல்லி கொடுத்தேன் நீ சொல்கிறல்ல, அங்கேருந்து தான் நான் கேட்டேன். நான் லூசா? ஏய், நாங்கள் வந்து நான் என்ன ரொம்ப நாளாக பின்னாத்துறீங்கன்னா, நாங்கள் 4 தலைமுறை நான் படிச்சிருக்கேன்னு உன்னை நீ படிக்க வச்ச, மூர்த்தியை படிக்க வச்ச, மூர்த்தியோட அப்பாவை படிக்க வச்ச அப்படின்னு சொல்லும் போது தான் எனக்கு சிக்கலே. என்னடா கதை விடுறீங்க, நாங்கள் 4 தலைமுறையாக படிச்சுன்னு வந்திருக்கிறோம்.
இல்ல சார், அதுதான் ரொம்ப சொற்பத்தில் தான் படிச்சாங்க. அது கூட
இருக்கட்டும் சார், நீங்கள் வந்து அறிமுகப்படுத்தலையா அதை? இப்போ சென்னையில் வந்து கார்பரேஷன் பள்ளிக்கூடம்லாம் தொடங்கினாங்கல்ல, அது யார் சார் தொடங்கினது?
அதெல்லாம் வந்து வெள்ளையர்கள் தான் தொடங்கினாங்க,
ரெட்டமலை சீனிவாசன் சொல்கிறாரு. இன்றைக்கி இருக்கிற ஏடி வெல்ஃபேர் ஸ்கூல்லாம் இருக்குல்ல, எங்கள் பசங்க போய் படிக்க முடியல, ஒரு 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 ஏரியா இருக்குன்னா அங்கே 60% வந்து எஸ்சி பீப்புள் இருந்தாங்களாம்.
ஆங்கிலேயர்கள் தான் அதையெல்லாம் தொடங்கினாங்க.
அங்கே ஆதிராவிடர் நலப்பள்ளின்னு ஒன்று தொடங்கினா இந்த பசங்க வந்து போய் படிக்க முடியல அப்படின்னு தொடங்கினார்ல. நான் அவரை வந்து எனக்கு கல்வி கொடுத்த தந்தைன்னு சொல்லுவேனா, உன்னையே சொல்லுவேனா? 1936ன்னு நினைக்கிறேன். சட்டமன்றத்தில் வந்து இயர் சரியா ஞாபகம் இல்லை. சட்டமன்றத்தில் வந்து பட்டியல் சமூகம், அதாவது இன்னைக்கு இருக்கிற எஸ்சி மக்கள் பொது இடங்களை உபயோகப்படுத்தலாம்னு ஒரு சட்டத்தை போடுறாரு ரெட்டமலை சீனிவாசன். கொண்டாந்து அதை நிறைவேற்றிட்டு நான் பறையன் அப்படின்னு சொல்லிட்டு மயிலாப்பூர் வீதிகளில் சாரட் வண்டிகளில் போனார். நான் என் சட்டத்தை போட்டு என்னை பொது இடங்களில் அனுமதித்துணை என் தலைவன்னு சொல்லுவேனா, உன்னையே சொல்லுவேனா? சொல்லுங்க
இல்ல சார், நான் இதுதான் டேட்டாவும் சொல்றேன், ஆனா ஏத்துக்க மாட்டேன்றீங்களே.
சார்.
இல்ல சார்,
நான் சொல்றது என்ன சார், பொய்யா?
இப்போ நீங்க என்ன சொல்றீங்க, 4 தலைமுறைக்கு முன்னாடியே நாங்க படிச்சிட்டோம்னு சொல்றீங்கல்ல, அப்போ இன்னைய வரைக்கும் நம்ம வந்து இன்னும் உரிமைகள் கிடைக்கலன்றீங்க.
ம் இல்லை இல்லை, நீ வந்து எங்களுக்கு உரிமையை இன்ட்ரடியூஸ் பண்ணலன்னு சொல்றேன் நான். திரும்ப திரும்ப நான் சொல்றது, நீ மட்டுமே காரணம் இல்லை, நீயும் ஒரு காரணமா இருந்திருக்கலாம்.
இல்ல சார், அது வழி வழியா தான் கொண்டு வந்திருக்காங்க சார். இப்போ அம்பேத்கருக்கே வந்து முன்மாதிரியா யாரு, அம்பேத்கர் பள்ளியில படிக்கும் பொழுது இங்க வந்து ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்திதாசர் பண்டிதரும் அமைப்பை கட்டிட்டாங்க அப்படின்னும் பொழுது அதுல இருந்து தான் முன்மாதிரியா எடுத்து அவங்க கொண்டு வராங்க.
ம் ம்
இப்போ அதை வந்து தனி இயக்கமா கொண்டு வந்தது திராவிட கழகம் அப்படின்ற.
அப்படி இல்லைங்கிறேன் நான்.
திராவிட கழகம் இருக்குல்ல, அதோட பைலாவே பிற்பட்டோர் நலம் காக்கும் இயக்கம். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இதில் எங்கே வந்து எஸ்சி நொட்டுறான் சொல்லுங்கள் சார்.
எல்லாரும் தானே சார் வராங்க.
இப்போ அது பிற்பட்ட சார், நீ உங்களுக்கு வேணால் நீங்கள் கொண்டாடுங்க சார்.
நான் கொண்டாடுறது பிரச்சனை இல்லை.
சார் உங்கள் அப்பா பேர் ஆயிடுச்சு, நீங்கள் பெரியார், பெரியார் தான் எங்கள் அப்பா, ஈவே ராமசாமி நாயக்கர்னு போட்டுங்க.
இல்லை சார்,
நான் அதை கேட்க மாட்டேன், நான் கேட்க மாட்டேன். எனக்கு அப்பான்னு சொல்லாத, அவ்வளோதான். Very simple. பெரியாரை தூக்கி கொண்டாடவர்கள் தூக்கி கொண்டாடட்டும். யாரும் இங்கே வந்து நாங்கள் வேணவே வேணாம், பெரியார்ன்ற பேர் இங்கே உச்சரிச்சோ பையன் வாய்கெல்லாம் உடச்சிருவோன்னு யாரும் சொல்லலை. சொல்லிங்க சொல்லிங்க, கோஷம் போடுங்க. என்னையும் சேர்த்து கோஷம் போட சொல்லாதீங்கன்ற நான். Very simple. உங்களுக்கு வேணா ஒரு தெய்வமாக இருக்கலாம், அப்படிலாம் இல்லை சார்.
அதீத பெரியார் எதிர்ப்பு தேவையா?
யாராக இருந்தாலும் சரி சார்.
ஏன்னா பெரியாரும் சொல்லாதீங்கன்றீங்க. இப்போ நான் அப்படியே இன்னொரு பக்கமே ஒரு கேள்வி.
ம் சொல்லுங்க.
காஞ்சி மகா பெரியவர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கும்பொழுது ஈரோட்டு பெரியார் இருந்துட்டு போட்டுமே சார்.
சரி. ம் காஞ்சி
காஞ்சி மகா பெரியவர்னு இங்க ஒருத்தர் இருக்கும் பொழுது,
காஞ்சி மகா பெரியவர் இந்த மாதிரி வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணலையே சார்.
ஓ இன்னைய வரைக்கும்
என்ன பண்ணலையே. ஏய் இங்கே கேளுங்க, ஏய் நீ சட்டை போட்டுங்கிற, அதுக்கெல்லாம் மகா பெரியவர் தான் காரணம்.
தீண்டாமை கடைபிடிக்கல, தீண்டாமை கடைபிடிக்கல அவங்க மகா பெரியவர்.
ஆ யாரு? சரி, கடைப்பிடிச்சா என்னன்ற செத்தவர் மேலே எஃப்ஐஆர் போடுறீங்களா சார்?
இல்லை சார், பண்ணியிருக்காங்கல்ல சார். இன்னைக்கு வரைக்கும் சார், இன்னைய வரைக்கும் அவங்க வந்து ஆப்பிள கையில கொடுக்க மாட்டாங்க சார்.
செத்தவர் மேலே சரி, ஏன் போய் வாங்குற? உன்னை கட்டி தொழுவதற்கு ஒரு ஆலயம் இருக்குது, உன்னை கட்டி தொழுவதற்கு பல சாமியார் இருக்கிறான், போ அங்கே போ. எவனா பண்ண கூப்பிட்டானா
காஞ்சி சங்கராச்சாரியார்ல இல்லை காஞ்சி மடத்தால உங்களுக்கு எந்த இழப்பீடும் இல்லைன்றீங்க.
சார்? இழப்பு இருக்கோ இல்லை, நீங்கள் சொல்கிறது ஏய் உன்னை எங்கள் வீட்டுக்கு வந்து டேய் அந்த பக்கம் வந்துடாத, உன்னெல்லாம் உள்ளே விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்களா?
ம் ம்
ஏய் உனக்கு வேணா நீ போப்பா, நீ போப்பா மேல்மருவத்தூர் போ, நீயே வந்து விக்கிரத்தை தொட்டு நீயே வந்து சாமி கும்பிடலாம், அபிஷேகம் பண்ணலாம் போ.
ம் ம் ம்
இன்னும் பல சாமியார் இருக்கிறான், வா மாப்பிள்ளைன்னு கட்டி பிடிக்கிறான், போய் கட்டி பிடி. என்ன இப்போ அதில்
ஏன் சார் அவர் குறித்து பேசுறது உங்களுக்கு ஏன் தயக்கம்?
யார ஏன் பேசணுன்ற சார்?
ஏன் தயக்கம்? ம் ம் உங்களுக்கு எந்த தொந்தரவும் உங்க சமூக மக்களுக்கோ இல்லை உங்க இதுக்கோ அவங்க டிஸ்டர்ப் பண்ணல.
என் வழியில் டிஸ்டர்ப் இல்லை சார். ஆமாம், இல்லை இல்லை இல்லை, அதான் நான் ஏன் அதை டிஸ்டர்பாக பார்க்குறது?
ம்
நீங்கள் பேசுங்க, நான் உங்களை பேசக்கூடாதுன்னு சொல்கிறேண்ணா. நீங்கள் தனியாக கூட ஒரு அரை மணி நேரம் அவரை திட்டி திட்டி போடுங்க, அது உங்கள் இஷ்டம்.
சார் திட்டி போகிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை சார். இங்கே வந்து ஐடியாலஜி தான் இங்கே.
இல்லை சார், உங்கள் இஷ்டம், உங்கள் இஷ்டம் சார், அது உங்கள் இஷ்டம். நீ யார் இப்போ யாராவது சங்கராச்சாரிய திட்டுறானா, ஐயோ ஏன் அந்த ஆளை திட்டுறேன் நான் கேட்குறோம். அவன் ஏதோ பேசி போகிறான், நம்ம வேலையை பார்ப்போம், நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறோம்.
ஈரோட்டு பெரியாரால உங்களுக்கு தொல்லை இருக்கு. ஆனால் வந்து ம் ம்
இல்லை இல்லை, தொல்லை இருக்குன்னா ஏன் தெரியுமா? நீ கொண்டாந்து கொண்டாந்து எங்கள் மேலே இப்படி திணிக்கிறீங்க பாருங்க, அதுதான் தொல்லை.
ம்
அது எங்கன்னா ஒரு மூணில் கலந்தா நாங்கள் ஏன் அதை பேச போகிறோம்? நாங்கள் பேச வேண்டிய அவசியமே எங்களுக்கு இல்லை சார். நாங்கள் பாடினு எங்கள் தாத்தா, எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா அப்படின்னு நாங்கள் பாடினு ஏதோ போயின்னு இருக்கிறோம். எங்களை கொண்டாந்து கொண்டாந்து இப்படி காட்டுறீங்க தெரியுமா? ஏய் மூர்த்தி, நீ காலைல ஷூ போட்டுக்கிறேன்னா பெரியார் தாண்டா காரணம், எங்கள் அப்பாவுக்கு ஷூவை மாட்டி விட்டது யாரா அப்படின்னு கேள்வி எனக்கு இயல்பாக வரும்ல. அதிலேருந்து தான் நாங்கள் சொல்கிறோம், பெரியாரை போய் தோண்டி ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
இல்லை அந்த அளவுக்கு வந்து பெரியார் எதிர்ப்புல அந்த காரணம் என்ன சார்?
நீங்கள் தான் காரணம். உங்களை மாதிரி ஆட்கள் தான் எங்கள் மேலே தான் திணிக்கிறாங்க. திணிக்கும் போது தான் நாங்கள் அதை எட்டி ஒதிக்கிறோம்.
ம்
இல்லைன்னா அது பாண்டு எங்கன்னா ஒரு இடத்துல இருக்கும் போது நாங்கள் யாராவது பேசுகிறோமா? யோ எங்கள் இது அது பிற்பட்ட நலங்காக்கம் இயக்கம்னு தீக்காவை ஆரம்பிச்சுட்டு எதுக்கு அந்த ஆளோட சிலை நான் போகிற வழியில் இருக்குதுன்னு என்னையா நான் கேட்டுமா?
அந்த சிலையை கும்பிட்டு போ, அவர் தான் உனக்கு வந்து வாழ்க்கையில் வெளியேற்றி வைத்தார்னு சொல்லும்போது தான் ஏய் அப்படின்ற கோபம் எங்களுக்கு வருது. இல்லைன்னா அது பாட்டு அது இருந்தால் எங்களுக்கு ஒன்றும் டிஸ்டர்பே இல்லை சார்.
ஏன்னா நீங்க மேடையில பேசும்போது கூட ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு மலத்தோடெல்லாம் ஒப்பிட்டுலாம் பேசுற அளவுக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் போகணுமா அது?
எங்கள் மேலே தான் தெளிக்கிறல்ல, என் மீது தெளிக்க வேண்டியதை நான் பார்த்துக்கிறேன் சார். சென்ட்டை தெளிக்கணுமா என்னன்னு நான் பார்த்துக்கிறேன். நீ ஏன்?
இல்லை சார், இப்போ வந்து நீங்க பெரியாரை விமர்சிக்க கூடாதுன்னு யாருமே சொல்ல.
ஐயோ நாங்கள் விமர்சிக்கவே இல்லை சார்.
ம்
நீ எத்தாந்து திணிக்கவோ தான் நாங்கள் கேள்வி கேட்குறோம். இல்லைன்னா அது பானு எங்கன்னா ஒரு மூலையில் சாணி மாதிரி எங்கன்னா ஒரு இடத்துல கிடக்கும், அதை கலர்வை தான் நாங்கள் நாற்று அடிக்குதுன்னு சொல்கிறோம்.
ம் ம்.
ஏன் கலர்ற? உனக்கு வேணால் எடுத்து நீ வாயில் வச்சுக்க, கையில் வச்சுக்க, எங்கே வேணாலும் வச்சுக்க. எங்கள் நெத்தியில் தாந்து விட்டியப்பா, இவர் தான் உனக்கு வழிகாட்டி, போப்பா பேய் பிசாசு பிடிக்காதுப்பா அப்படி சொல்லாதுன்றது தான்.
இப்போ பெரியார் வந்து இவ்வளோ இழிவுபடுத்துறாரு அப்படின்றலாம் நிறைய பேசுனீங்க. ஆனால் மனுதர்ம சாஸ்திரம் வந்து பெண்களை வந்து சபல புத்தி உடையவர்கள் அப்படின்னு இது வந்து ஒரு சில கோட்பாடுகளை முன்வைக்குது. அப்படியே பெரியார் வந்து ஒரு சில கோட்பாடுகளை வச்சு இது இந்த கோட்பாடுகள் தப்பு, இதை நம்ம வந்து இந்த சமூகத்திலிருந்து அப்புறப்படுத்தணும்னு பெரியார் வர்றாரு. இப்போ பெரியார் இதை எதிர்த்தது சரியில்லை, இவர் சரியா எதிர்க்கல அப்படின்னா நீங்க இவரை விட சரியா இந்த மனு தர்மத்தை எதிர்க்கணும், இதான வாய்ப்பா இருக்கும்.
இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடச்சிச்சு தெரியுமா? எப்போ கிடச்சிது?
47
என்ன எந்த மாதம்?
August sir.
August 15?
ம்
குடியரசு ஆட்சி தெரியுமா?
ம் சார் எல்லாமே வந்துருச்சு.
இது எந்த வருஷம்? இருங்க சார், 50 அன்னைக்கு என்ன தெரியுமா ஆச்சு? ஜனவரி 26.
ம்.
அதுக்கு முன்னாடி நவம்பர் 26 என்ன ஆச்சு தெரியுமா?
இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வந்து வந்துருச்சுன்றீங்க.
49 இந்தியன் கான்ஸ்டியூஷனை நவம்பர் 26 பார்லிமெண்ட்டில் வைக்கிறாங்க.
ம் வைக்கிறாங்க.
அதுலேருந்து ஒரு 60 நாள் அது வந்து டிஸ்கஸ் செய்யப்பட்டு ஜனவரி 26 அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு இது முதற்கொண்டு இந்தியாவில் ஒவ்வொரு அசைவும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தான் நடக்கும்.
ம் ஓகே. ம் நடக்கும்
இதில் சில உரிமைகள் கடமைகள்லாம் இருக்குது.
இருக்கு.
உன் உரிமைகள் பாதிக்கப்படுகிற போது, அது வைலேட் ஆகிற போது ஒவ்வொரு தனிப்பட்ட இண்டிவிஜுவலும் நேராக நீதிமன்றத்தை அணுகி ரெமிடியை தேடிக்கலாம்.
ஆனா அந்த நீதிமன்றம் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 24 வழக்குகளுக்கு மேல இந்த மனு தர்ம சாஸ்திரத்தை அடிப்படையின் கீழ் தீர்ப்பு வழங்கின தீர்ப்புலாம் இருக்கு.
இருங்க. சரி
ஸோ நீங்க எப்படி வந்து இது புழக்கத்துல இல்லைன்னு நீங்க சொல்ல வரீங்க?
சரி, அதாவது அந்த தீர்ப்பை சொன்னவர்கள் நான் மனுஸ்மிருதியில் இது இருக்கிறது,
மேற்கோள் காட்டி தான் கொடுத்தாங்க, மேற்கோள் காட்டி தான் கொடுத்தாங்க. நான் உங்களுக்கு அந்த
அதுக்கு மேலே நீங்கள் அப்பீலுக்கு போங்க. மனுஸ்மிருதிலாம் இப்போ இல்லைப்பா. இந்திய அரசியல் சட்டம் ஆட்சிக்கு வந்த பொழுது இந்திய தண்டனை சட்டம் 1935 அப்படின்னு ஒரு சட்டம் இருந்தது. எல்லாத்தையும் அபாலிஷ் பண்ணுறாங்க. அதாவது பாராளுமன்றம் சொல்லுது, இதற்கு முன்னாடி இருந்த அனைத்து சட்டங்களும் சடங்குகளும் அபாலிஷ் ஆகுது, இது வந்துடுதுன்றாங்க. என்ன பண்ணலாம் இப்போ?
இல்லை சார், இப்போ பெரியார் வந்து இப்படி சொன்னார் அப்படி சொன்னார்னு ரொம்ப கோவப்பட்டீங்க. ஆனா மனு தர்மத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னும் போது கூட உங்களுக்கு எந்த கோபமும் வரல, எதுவுமே.
இல்லை, மனு தர்மம் இப்போ சார், இது ஒரு காலத்தில் ஆட்சி செஞ்சுருக்கலாம்.
ம் ம்
இப்போ இந்த மனு தர்மத்தில் எழுதியிருக்குல்ல, அந்த வீட்டு பொம்பளை கிட்ட போய் இதை கொடுத்தா கூட செருப்பை கட்டி அடிப்பாவ.
ம்
ஏன்னா எந்த காலத்தில் வந்து இதை சொல்கிறேன் அப்படின்னு செருப்பை கட்டி அடிப்பான். நீங்கள் என்னடான்னா எங்ககிட்ட தந்து காட்டுறீங்க. இது என்ன நியாயம் இது
ஏன்னா இதை எதிர்த்து தான் இவர் வராரு.
சார்? அதெல்லாம் முடிஞ்சு போச்சு சார்.
ஆனா இப்போ பெரியார் நீங்க தானே எடுக்கிறீங்க, அதுதானே இப்போ நம்ம கேட்கிறோம்.
இப்போ மனசு இதுபடி பொண்ணுன்னா ஈஸியாக உஷாராயிடுவா. வந்து பெண்கள் வந்து அவங்க கன்னித்தன்மையோடு இருக்கிறார்கள் என்பதை நிரூபிப்பதற்கு சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்க கணவர் வீட்டு முன்னால் இருங்க
ஆமா, அப்படிதானே இருந்தோம் நம்ம, அப்படிதானே இருந்தோம், நம்ம சமூகமே அப்படிதானே இருந்தது.
சார். அப்படிதான் என்ன நீங்கள் ஒன்றும் மூழ்கியே வரலையா நீங்கள்? அப்படிதான் சார் இருந்தோம்.
அது எல்லாம் எப்படி மாறுச்சு, எப்படி மாறுச்சு?
இருங்க, அப்படிதாங்க இருந்தோம். இப்போ வந்து அதை செய்ய முடியுமாங்க? இருங்க, இப்போ செஞ்சோம்னா மனு தர்மத்திற்கு
இப்பதான் சொன்னேன், கோர்ட்ல உங்களுக்கு வழக்கு மேற்கோள் காட்டுறாங்கன்னு நான் சொன்னேன்
அதாங்க. இப்போ நீங்கள் ஒரு சைல்டு லேபர் பண்ணுங்க, சின்ன குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுங்க, வயசு வராத புள்ளைய, உங்களை எதன்படி தண்டிப்பார்கள்?
சார். இன்னைக்கும் சங்கர மடம் இந்திய சட்டத்தின்படி தான் தட்டிக்கிறாங்க.
இருங்க சார், உங்களை எதன்படி சார்? அப்புறம் என்ன சார்?
இன்னைக்கும் பெண்களுக்கு கல்வி கூடாதுன்னு சங்கர மடம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கு.
ம் ஆ வெளியில் வந்து சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம் சார்.
அது குறித்துலாம் வந்து நம்ம பேசவே இல்லை. எல்லாம் பேசுறாங்க சார், நான் உங்களுக்கு அனுப்புறேன்.
வெளியில் வந்து சொல்ல சொல்லுங்கள் சார்.
எல்லாருமே சத்சங்கம்ல பேசுறாங்க, நான் உங்களுக்கு அனுப்புறேன்.
ஆ சார்,
ஆபஸ்தம்ப மகரிஷி சொன்னார், பெண்களை படிக்க வைக்காதே.
நம்ம வர்ணத்துக்கு மீறி மற்றவா கிட்ட நம்ம குழந்தைகளை பழக விடாமல் சின்ன வயசுலேருந்து ஜாக்கிரதைப்படுத்தணும் குழந்தைய.
சத் சங்கம்னு சொல்கிறீங்கல்ல, அவங்க வீட்லேயும் பெண்கள் இருப்பாங்களா? அவங்க வீட்டு பெண்கள்கிட்ட இதை எதுவுமே காட்டி படிக்க முடியுமா சார்? இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கிறவங்க.
இல்ல, அவங்களோட புத்தகங்கள் தான் இதெல்லாம்.
ஆமாங்க, ஒரு காலத்தில் இருந்ததுங்க சார்.
இப்போ இது எங்களோட புத்தகம் இல்லை.
ஒரு காலத்தில் நான் தான் சொன்னேன்ல, ஒரு காலத்தில் வரைமுறையற்று உறவு கொண்டோம். இப்போ போய் நம்ம வீட்டில் கேட்க முடியுமா? இல்லை சொல்ல முடியுமா? இல்லை பக்கத்து வீட்டில் போய் ஏய் அந்த காலத்தில் எல்லாம் ஒன்று மண்ணா இருந்தாங்க, என்ன கல்யாணம் கர்மாதின்னு சொல்கிறீங்க, வந்து திருமணம் என்பது ஒரு கிரிமினல் குற்றமாக எங்கள் தலைவர் சொன்னார், கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்ல முடியுமா?
பெரியார் கர்ப்பப்பையை பெண்களை வெட்டி எறியணும் அப்படின்னு சொன்னாருன்னு நீங்க சொல்றீங்க.
ம் ம் சரி, நான் சொல்லலை, அவர் சொன்னார்.
அவர் சொன்னதா சொல்றீங்க.
அவர் சொன்னது தான் அது.
அவர் சொன்னது.
சொன்னதை சொல்கிறேன்னு சொல்லுங்க.
ஆனா அவர் வந்து அதை ஒரு வாழ்வியல் முறையா சொன்னாரா?
ம் ம்
அவர் வந்து ஒரு போராட்ட வடிவமா சொல்றாரு. உன்னை எதை வைத்து உன்னை வந்து அவன் அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிறானோ
சரி சார், உங்கள் அப்பா அம்மா அந்த மாதிரி போராட்ட வழியில் இருந்தாங்கன்னா நீங்கள் பிறந்திருப்பீங்களா சார்?
இருந்திருக்காங்க சார். இப்போ இல்ல சார், இப்போ நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கே சொல்றேன்.
நீங்கள் பிறந்திருப்பீங்களா?
திருவாங்கூர் தேவஸ்தானத்துல மார்பகங்களுக்கு முளை வரி விதிப்புன்னு சொல்லிட்டு 1800கள்ல உங்களுக்கு அந்த இஷ்யூ வருது.
சரி சரி
அப்போ ஒரு பெண் வந்து என்ன பண்றாங்கன்னா, நான் வரி செலுத்த மாட்டேன் அப்படின்னு தன்னோட மார்பகத்தை அறுத்துடுறாங்க.
ம் சரி
அறுத்து வாழையில வச்சுறாங்க.
சரி
இன்னைக்கும் அந்த அந்த பெண்ணுக்கு வந்து நங்கைலி அப்படின்னு சொல்லிட்டு சிலை வந்து கேரளால இருக்கும்.
ஆமாம் சரி சரி
இப்போ அவங்க வந்து அது ஒரு போராட்ட வடிவமா, நீ வந்து எனக்கு இயற்கையா இருக்கிற மார்பகத்துக்கு எனக்கு ஏன் நீ வந்து வரி நான் கொடுக்கணும் அப்படின்னு தன்னோட மார்பகத்தையே அறுத்துட்டு இறந்துடுறாங்க.
சரி சரி சரி.
இப்போ இதே மாதிரி சின்ன சின்ன பெண்களை 8 வயசு 10 வயசுல கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னும் பொழுது உன்னை வந்து குழந்தை பெற்றுக்கிற ஒரு கருவியா பாக்குறாங்க எல்லாருமே.
ம்
அப்படி உன்னை பார்த்தாங்க அப்படின்னா நீ கர்ப்பப்பையை கூட நீ இது பண்ண தயங்காத. இதுதானே சார்?
குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு வயது வரம்பை தீர்மானித்து அந்த வயதுக்கு முன்னால் திருமணம் செய்து கொண்டு அந்த பிள்ளையை டார்ச்சர் பண்ணுறது தப்புன்னு பிடிச்சி ஜெயிலில் போடுவேன்றது அறிவுபூர்வமானதா? சின்ன வயசுலேயே அந்த குழந்தைக்கு கர்ப்பப்பை இருந்தால் தானே, அதை தூக்கி போட்டால் பிரச்சனையே இல்லைன்றது அறிவுபூர்வமானதா?
சார் அது தூக்கி போடுன்னு சொல்ல சார், உன்னை வந்து 10 குழந்தை 20 குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னா நீ அதுக்கும் அஞ்சாதுன்றதுதான் அதுக்கு மீனிங். நீ வாழ்வியல் முறையா எங்கேயுமே சொல்லி அவரு
அந்த மாதிரி எந்த மகானும் சொல்லலை. எப்படி அது எவனுக்கு யாருக்குமே தோன்றது எப்படி அவனுக்கு தோணுச்சு?
இல்ல சார். ஏன் அப்படின்னா அதுக்கு நான் ரீசனை சொல்லிடுறேன்.
4 எழுத்து அது நான் சொன்னோம்னா அப்புறம் நல்லா இருக்காது.
இல்லை சார், இல்லை சார், 8 வயசுல 10 வயசுல வந்து வேதங்கள் அடிப்படையில் எல்லாருமே வந்து கன்னிகாதார திருமணம்னு சொல்லிட்டு சின்ன குழந்தைகளே நிறைய இருந்துச்சு, நிறைய இருந்துச்சு.
இந்த சதின்ற ஒரு ஒரு நடைமுறை இருந்தது, அதை ஒழிச்சாங்க தெரியுமா? அதெல்லாம் உங்களுக்கு பெருசாக தெரியலையா?
கண்டிப்பா நிறைய பண்ணியிருக்காங்க.
ஆ
இப்போ குழந்தை திருமணங்கள் அதிகமாக நடக்குது. நீங்க அதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் வந்து நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவோட முதல் பெண் டாக்டர் ஆனந்தி கோபால்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 9 வயதுல வந்து திருமணமானவங்க.
ம்
அதே இந்தியாவோட முதல் பெண் இன்ஜினியர் லலிதா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 15 வயதுல திருமணமானவங்க. அப்போ படிச்சவங்கெல்லாம் எடுத்து பார்த்தா கூட குழந்தை திருமணங்கள் அதிகமாக இருந்திருக்கு.
ம்
அப்படின்னும் பொழுது அதை ஒட்டி சொன்னதை சொன்ன எல்லாருமே கர்ப்பப்பை இல்லாம இருக்கணும் அப்படின்னு அவர் வாழ்வியல் முறையா எங்கேயுமே சொல்லி அவர்.
அதை எப்படி பொதுப்படையாக சொன்னார்? இப்போ நீங்கள் இப்போ சரிங்க சார், காலம் வர வர ஜெனரேஷன் மாற மாற சில விஷயங்கள் தானாக மாறும், சிலது சட்டத்தின் மூலியமாக மாறும் சார்.
இப்ப நான் கூட சொன்னேன்.
அந்த மாற்றத்தில் எல்லாரும் ஒரு பங்களிப்பு அளிச்சிருப்பாங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த மார்பகத்தை அறுத்து வைத்தது ஒரு பெண், அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாதவர்கள் எத்தனையோ பேர் இந்த சமூகத்து மாற்றத்திற்கு இருந்திருப்பாங்க சார்.
இப்ப நம்ம அதை ஆமா சார் இருந்திருப்பாங்க. நான் அதுதான் சொல்றேன்.
இந்த சமூக மாற்றத்தின் அந்த அச்சு இருக்குல்ல, ஆக்சல், அது இந்த ஆள் தான் சொல்லாதீங்கன்னு தான் சொல்கிறோம்.
இல்ல சார், இப்ப யாருமே பெரியார் மட்டும்தான்றதை நான் வந்து நானே இங்க மென்ஷன் பண்ணல.
அப்புறம்
இங்க வழி வழியா எல்லா போராட்டங்களும் அதனோட நீட்சி தான் பெரியார் முன்னெடுக்கிறாரு.
44க்கு அப்புறம்
இல்ல இல்ல, அதனோட நீட்சி பெரியாரு, அதுக்கப்புறம் காமராஜர், அதற்கு பிறகு வந்து
இருங்க சார், 44க்கு முன்னாடியே இந்த உலகம் மாறிச்சு சார். பரமேஸ்வரன் என்பவர் ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு அமைச்சராக இருக்கிறார். யாரு? கோயிலுக்குள் எவன் போகக்கூடாது என்று மறுக்கப்பட்ட சமூகம் அந்த கோயிலுக்கு அமைச்சராக இருக்குது, இந்து சமய அமைச்சராக இருக்குது. 1947 சுதந்திரம் பெறுகிற வரை திருப்பதி தேவஸ்தானத்தில் எஸ்சிக்கள் உள்ள அலௌடு இல்லை. குலசேகரன் என்கிற திண்டிவனம் எம்எல்ஏவை அங்கே வந்து திருப்பதி அறங்காவலராக போட்டு முதல் மரியாதையை அவருக்கு செலுத்த சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்போ நடந்தது? 44க்கு
நீதி கட்சியில.
முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கக்கன் போலீஸ் துறை அமைச்சர்.
ம் ம் ம்
இப்போ வந்து 70 வருஷம் இவங்க ஆட்சி பண்ணிட்டு ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சராக கோவி செழியனை ஆக்கியிருக்கிறோம்.
ம் ம்
உடனே 4 பேர் சொல்ல, ஐயோ கோவி செழியன் தான் உதயநிதி காலில் வந்து கும்பிட்டாரு, என்ன கதை காட்டுறீங்கன்றான். அதை விட்டுருங்க, எப்படி ஆக்கிட்டாங்களாம். அப்போது ஆக்கினதை பெருமை பேசுறீங்கல்ல. ஒரு காலத்தில் வந்து உள்துறை அமைச்சராக இருந்திருக்கோம், அதான் போலீஸ் மினிஸ்டராக இருந்திருக்கோம், பொதுப்பணித்துறை அமைச்சர் இருங்க, பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்திருக்கோம், இந்து சமய அறத்துறை அமைச்சராக இருக்கோம்.
சார் நீங்க சொல்றது எனக்கு புரியுது. ம்
நாங்கள் வைக்காத பதவி கிடையாது. திருப்பதி தேவஸ்தானத்தில் அறங்காவலராக இருந்திருக்கிறோம். இப்போ இது இந்த புரட்சிகள் எல்லாம் ஏற்கனவே நடந்ததில்லை.
ம்
இந்த புரட்சிக்கு அடித்தளமிட்டவர் பெரியார்னு சொல்ல முடியுமா? அதுதான் சிக்கலுங்க.
பெரியார் வந்த பிறகு சில நடந்திருக்கலாம், நாங்கள் மறுக்கலை.
இது ஒரே ஒரு இதுதான் சொல்றேன், நானும் சொல்ல வரேன். இப்போ நீங்க அம்பேத்கரை தான் முன்னாடி முன்னிறுத்துறீங்க. எல்லாருமே வந்து அம்பேத்கரை ஏன் முதன்மையா முன்னிறுத்துறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நிறைய பேர் பண்ணியிருந்தாலுமே, நிறைய போராட்டங்கள் முன்னெடுத்திருந்தாலுமே ஏன் அம்பேத்கரை
இப்போ இருங்க இருங்க, ஏங்க அம்பேத்கர் எல்லாத்துலையும் முன்னிறுத்துறாங்களா?
இல்லை சார், நம்ம அதுதானே முக்கியமா.
உங்களுக்கு ரெட்டை ஓட்டு வாங்கி தந்தது யார் தெரியுமா? ரெட்டைமலை சீனிவாசன். வெள்ளைக்காரனுக்கு வந்து இந்தியாவில் வந்து தீண்டாமை இருக்குன்னு சொல்ல வச்சது யார் தெரியுமா? ரெட்டைமலை சீனிவாசன்.
இல்லை சார், நீங்க
இருங்க, வட்டமேசை மாநாட்டில் அதிக நேரம் கொடுக்கப்படுறது யாருக்கு தெரியுமா? ரெட்டமலை சீனிவாசனுக்கு.
ஆமா,
ரெட்டைமலை சீனிவாசன் தான் தன்னோட நேரத்தில் ஒரு பகுதி எடுத்து இந்தியாவிலேருந்து ஒரு படித்த பையன் அம்பேத்கர் வந்திருக்காரு அப்படின்னு என் டைமில் கொஞ்சம் ஒதுக்கி அம்பேத்கர் பேசுவார்னு சொல்கிறாரு. அதனால் எங்கள் ஊர்லேயும் அதுக்கு சார், அம்பேத்கர் ஒரு வயது குழந்தையாக இருந்த போது என் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் பஞ்சமி நிலங்களை வாங்கி தராரு.
அதுதான் சார் சொல்றேன்
என்னது?
சார். யாருமே மறுக்கலையே, யாருமே மறுக்கலையே.
அம்பேத்கருக்கு என்ன வயசு?
அவர் யாரை எதிர்த்து செயல்பட்டாரு?
ஒரு வயசு. இல்லை நீங்கள் சொல்கிறீங்களே, இல்லை நீங்கள் சொல்கிறீங்களே இந்த சமூகத்தின் வரலாறு அம்பேத்கர்லேருந்து தொடங்கிச்சுன்றீங்கள?
அவர் யாரை எதிர்த்து செயல்பட்டாரு? அவர் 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 நான் அப்படி சொல்லியே, அம்பேத்கருக்கு ஒரு முன்னோடி இருக்குல்ல, அந்த மாதிரி பெரியாருக்கும் நிறைய முன்னோடிகள் இருக்கு அப்படின்னு சொல்றேன்.
ஆமாம் சார், ஆமாம்.
ஆனா தமிழக அரசியலோட போக்கு வழியை வந்து தீர்மானிச்சதுல பெரியாருக்கு முக்கிய பங்கு இருக்கு அப்படின்னும் பொழுது அதை நம்ம எப்படி மறுக்க முடியும்னு தான் நான் கேட்கிறேன்.
அது எப்படி அவர் வந்து ஒரு அவர் ஒரு வழி அவர் தானாக வெட்டிக்கிட்டு.
ஏன்னா அவர் அதிகாரத்துக்கு வரல.
ம்
இப்போ அதிகாரத்துக்கு வந்திருந்தா கூட அவர் எப்படி அதிகாரத்துக்கு வரலான்னு நம்ம கேள்வி கேட்கலாம்.
ம்
அவர் வந்து வெறும் ஒரு அமைப்பை தான் வச்சிருந்தாரு, அவர் அதிகாரத்துக்கு வரல.
சரி. ம்
ஆனா திசை வழியை மாத்தினவராக தான் அவர் இருக்காரு, அவ்வளவுதான்.
எங்கெல்லாம் மாற்றின மாதிரி எங்களுக்கு தெரிலங்க. யாருக்கு மாற்றினார்னு தெரியுதோ அவங்க எங்கேயாவது முட்டு சந்தில் போய் முட்டிக்கு நிற்கட்டுங்க, நாங்கள் ஒன்றும் சொல்லலைங்க. எங்கெல்லாம் மாற்றலைங்க, எங்களுக்கெல்லாம் எங்கள் தாத்தாலாம் இருந்தாருங்கன்னு சொல்கிறோம்.
பெரியார் தமிழை வந்து இப்படி காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொல்லிட்டாருன்னு கோவப்படுறவங்க, சங்கராச்சாரியார் வந்து தமிழை நீச பாஷை அப்படின்னு சொல்றதுக்கு ஏன் கோவப்பட மாட்டேங்கிறாங்க?
வாங்க போயிட்டு வருவோமா? சங்கரமணம் போயிட்டு வருவோமா? வாங்க போகலாம், வாங்க சார், வாங்க வாங்க.
தமிழ் தாய் வாழ்த்து எழுந்து நிற்க மாட்டாங்க சார். இன்னைக்கு எழுந்து நிற்க மாட்டாங்க சார். தமிழ் தாய் வாழ்த்துக்கு எழுந்து நிற்க மாட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற ஜெயேந்திரர்
இருங்க, இப்போ இல்லை இந்த சங்கரமடத்தை அந்த தமிழை ஏதோ சொன்ன நீச பாஷை அதை விட்டீங்களா? வாங்க போய் நீதி கேட்டு வருவோம்.
அவங்க தமிழ் பேச மாட்டாங்க சார். தமிழ் பேசினா அவங்களுக்கு தீட்டு.
சரி.
அதை ஏன் கேட்க மாட்டேன்றீங்க?
ம் நாங்கள் தான் கேட்கணுமா அதை? நீங்கள் கேளுங்க.
நான் எல்லா இன்டர்வியூலையும் கேட்டுட்டு தான் இருக்கேன்.
இல்லை கேளுங்க, நீங்கள் கேளுங்க.
எல்லா இன்டர்வியூலையும் கேட்குறேன் சார்.
இல்லை இந்த பெரியாரின் வாரிசுன்னு சொல்கிறாங்களா அவங்களோட கேட்க சொல்லுங்கள்.
கேட்டுட்டு எல்லாருமே கேட்டுட்டு தான் இருக்கோம்.
அவனே அங்கே போய் தேங்காய் முடி வாங்கின்னு வரான், நீங்கள் இன்னும் பெருசாக பேசுகிறீங்க. காஞ்சிபுரத்தில் அத்திவரத்தில் வந்தப்போ யார் போய் வரிசை நின்று பார்த்தது? எந்த குடும்பம்? என்ன சார் பேசுகிறீங்க? என்ன கதை விட்றீங்க? நாங்கள் ஏதோ கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறோம், அதுக்கால வந்து நீங்கள் என்ன வேணாலும் கேட்டுருவீங்களா? இப்போ நாங்கள் தான் போய் வரிசையில் குங்குமம் கொண்டு சாமி நிற்கிறோமா? அப்படியே இப்படி குங்குமத்தை வாங்கிட்டு அப்படியே ரிவர்ஸில் வருமா?
இந்த சமூக மாற்றத்துல நம்ம ஏற்படுத்தணும்ல. நம்ம வந்து
ம் எங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஏற்பட வேணாம் சார்.
ஒரு அநீதி இழக்கப்பட்ட ஒரு சமூகம் அப்படின்னும் பொழுது அதை தாண்டி நம்ம வரும்பொழுது இது எல்லாத்தையும் கலைஞ்சிட்டு தானே வரணும்.
ம் ஆமாம், நாங்கள் மட்டும் தான் கலையணுமா? அவங்களாம் கலைய மாட்டாங்களா? அவங்களையும் கலைய சொல்லுங்க போதும்.
ஏன்னா இது பிரச்சனையா இல்லாத போது இது மட்டும் ஏன் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு?
ம் நான் இதையும் சொல்ல, நான் அதையும் சொல்லியே.
ம்
நீங்கள் அதை பற்றி என்னை கொண்டாந்து இப்போ நாளைக்கு வந்து இந்த மாதிரி சங்கர மடம் சங்கராச்சாரியார் தான் உங்களுக்கு எல்லாம் பண்ணாருன்னா அவர் மேலேயும் நான் விமர்சனங்களை வைக்க தான் செய்வேன். நான் தான் கண்டுக்காமல் போனேன் சார். யார் சார் அந்த குப்பையை கலர்றீங்க?
இல்லை சார், நீங்க விமர்சனம் வைக்கலையே. நிறைய விஷயங்களை நான் பார்த்தேன். நீ ஏன் கோயிலுக்குள்ள கருவறைக்குள்ள போகணும்னு ஆசைப்படுற, நீ எதுக்கு போற அப்படின்றீங்க.
ம் சரி, நம்ம உங்களை சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? சரி, இப்போ நம்ம ஏற இப்போ கீழே ஒரு ஐயர் கடை வச்சுக்கிறாருன்னு வச்சுங்க, பெரிய ஷோரூம் வச்சுருக்காரு, ஒரு கூடையை வாங்கிக்கிறேன், நேராக வடபழனி முருகன் கோயிலே செல்லு தள்ளு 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 நேராக உள்ள அந்த முருகன் அந்த விக்கிரகம் இருக்குல்ல, இருங்க, கருவறைக்குள்ளே தான் நேராக போயிடுவாரா?
சார் கோயிலுக்குள்ள போறது இல்லை, கருவறைக்குள்ள அனைத்து சமூகத்தினரும் அர்ச்சகராகிறது கேட்டேன்.
ஏ இதுக்கு இதை சொல்லுங்க.
கோயிலுக்குள்ள போறது லைன்ல தான் சார் நிற்கிறோம்.
ஆ இல்லை கருவறைக்குள்ளன்றீங்களே, கருவறைக்குள்ளன்றீங்க.
ஆனா கருவறைக்குள்ள அனைத்து சமூகத்தினரும் அர்ச்சகராகிறதுக்கு நீங்க
எங்கள் ஊரில் வாங்க, எங்கள் பெரியப்பா தான் அர்ச்சகர். என்ன போதுங்க, பல கோயிலில் சேரிகளில் எங்கள் ஆளுங்க தான் அந்தந்த ஊரில் அவன் தான் பூசாரி. என்ன சொல்ல வரீங்க அதுக்கு?
சிதம்பரத்தில் தீட்சிதர்கள் தான் பண்ணணுன்றீங்க.
கவர்மெண்ட்டு தானே, தோற்று தானே வரீங்க, ஆம்பளை தானே. ஆ போய் காட்டு உயரத்தை உங்கள்கிட்ட போலீஸ் இருக்குல்ல, நீ நினச்சா மிலிட்ரி வரும், துணை இராணுவம் வரும். நம்ம சிஎம் ஐயா 4 பெட்டாலியன் உடனே அனுப்புங்க, கொஞ்சம் பிரச்சனை ஆகுதுன்னா டக்குன்னு வந்துடும்ல, போய் பிடுங்க பார்ப்போம்.
ஏன்னா நீங்க எல்லாருக்கும் சேர்த்து தானே பேசணும். நீங்க அப்படின்னும் போது தான் நான் உங்களுக்கு அந்த கேள்வி வைக்கிறேன்.
ஐயா நீங்கள் பொதுவானவர் தானே, நீங்கள் போய் அங்கே காட்டுங்க சார், போய் அனுப்புங்க சார். நிறைய தடியை பார்த்ததெல்லாம் நிறைய இருக்குது சார், கூட்டுங்க சார்.